Welcome to my channel. வணக்கம். இன்றைக்கி நாம் பூச்செடிங்க நல்லா பூத்து குலுங்கிறதுக்காக ஒரு சத்தான உரம் என்னன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லைங்க, நாம் அன்றாட பயன்படுத்துகிற நம்ம வீட்டில் முட்டையை பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிற முட்டை ஓடு தான். முட்டை ஓடை நிறைய சேர்த்தி வச்சு அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை ஓடு நம்ம கையிலேயே பொடி பண்ணி கூட அப்படியே செடிங்களுக்கு போடலாம். இருந்தாலும் நாம் அப்படியே முட்டையே போடுறத விட இது மாதிரி பொடி பண்ணி போட்டால் அதனுடைய பலன் வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். பொதுவாகவே முட்டை ஓடு வந்து நிறைய ரோஜா செடிங்களுக்கு போடலான்னு சொல்லுவாங்க. ரோஜா செடி மட்டும் இல்லைங்க, எல்லா செடிங்களுக்குமே நம்ம சிறந்த உரமாக இதை கொடுக்கலாம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு செடிக்கும் ஒரு நாலு நாலு டீஸ்பூன் கொடுத்தாவே போதும். முட்டையில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால செடிக்கு ஒரு சிறந்த உரம்னு கூட சொல்லலாம். செடிங்களில் இருக்கிற பூவையெல்லாம் காலையிலே கோயிலுக்கு பறிச்சுன்னு போய் கொடுத்துறதுனால இப்போ செடிங்களில் பூவே அவ்வளோவா இருக்காது. அதுவும் இல்லாமல் பெரிய பெரிய செடிங்களாக இருந்ததுனால செடிங்களை எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்குறோம். இந்த முட்டை ஓடு மட்டும் இல்லைங்க, அதே போல் நம்ம காஃபி டீ தூள் வடிகட்டுறதை அதையும் சேமித்து வச்சு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு செடிக்கும் வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தாலே செடிங்க நல்லா வளரும். அதே போல் அரிசி கழுவுற தண்ணி, நம்ம வெங்காயம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தோலை நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் செடிக்கு ஊற்றினா செடிக்கு நல்ல உரம். நம்ம சாப்பிட்டு போடுற வாழைப்பழத்தோலில் கூட அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால அதையும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் செடிக்கு ஊற்றினாலும் செடி நல்லா வளரும். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.